வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள். நீங்கள் பார்க்கறது வந்து ஒரு சூப்பரான நிலங்க. ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட் பாருங்கள், எவ்வளோ அருமையா இருக்குன்ட்டு. புஞ்ச நிலம் தாங்க. இந்த நிலத்துல வந்து போர்வெல்லும் அமைத்தாயிடுச்சு. ஆறுநூறு அடி போர்வெல் இருக்கு. மூன்று இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு தண்ணி குறையாமல் உங்களுக்கு நன்றாக தண்ணி வரும். சூப்பரான தண்ணிங்க, அருமையான இடம் பாருங்கள். இது இரண்டு ஏக்கர் ஒரு சென்ட் நல்ல அருமையான பூமிங்க. யாராவது வாங்கி பயிர் பண்றவங்க இதை வாங்கி பயிர் பண்ணலாங்க. நான் ஏற்கனவே ஒரு முறை இந்த வீடியோ போட்டிருந்தேன். இந்த இடம் வந்து சூப்பரான இடங்க, யாராவது வாங்கி பயன்பெறுங்கன்னு சொன்னேன் நான். ஆனால் போர்வெல்லும் போட்டாச்சு. போர்வெல்லும் போட்டு நல்லா தண்ணிங்க, சூப்பரான தண்ணி. நல்லா பயிர் பண்றவங்க, விவசாயம் பண்றவங்க இந்த இடத்த வாங்கி நல்லா பயன்படுத்தலாங்க. சூப்பரான இடங்க. ஏரி வழித்தடம் தாங்க இந்த இடத்துக்கு. சூப்பரான இடங்க, அருமையா இருக்கும். சுற்றியும் நல்ல அருமையான இடங்க, புஞ்ச லேண்டுங்க. சூப்பரான அருமையான இடங்க. மண்ணும் நல்ல மண்ணு, சூப்பரான மண்ணுங்க. எந்த பயிர் பண்ணாலும் அருமையா வரும். சூப்பரான இடம். இந்த இடத்த வாங்கி நீங்க பாருங்க. இந்த இடத்துல இருந்தா ஏரிக்கரை வழி, இதுதாங்க ஏரிங்க. இந்த ஏரிக்கரை வழித்தடம் தான் உள்ளது. சூப்பரான இடங்க. விவசாயம் பண்றவங்க கண்டிப்பா இந்த இடத்த வாங்கி பயன்பெறுங்கள். சூப்பரான இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடங்க. போர்வெல்லும் போட்டாச்சு. ஆறுநூறு அடி போர்வெல், இரண்டரை இன்ச் தண்ணி இல்லை மூணு இன்ச் தண்ணி வருங்க. சூப்பரான இடங்க, அருமையா இருக்கு பாருங்க. நீங்க பாருங்க, தண்ணி எவ்வளவு தண்ணி போயிருக்குன்னு பாருங்க. சூப்பரான இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுங்க. அருமையான இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு அருமையான இடங்க. பயங்கர வெயில் காலத்துல இந்த போர்வெல்ல போட்டாச்சு. சரியான தண்ணிங்க. ரெண்டரை இன்ச் தண்ணிக்கு மேல வரும். கிட்டத்தட்ட மூணு இன்ச் தண்ணி வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல தண்ணி. எங்கேயுமே இந்த ஏரியாவில் போர்வெல்ல தண்ணி வரவே இல்லை. எல்லா போர்லும் நின்னுச்சுங்க. இப்போ இந்த போர்வெல் போட்டது ரெண்டரை இன்ச் தண்ணிக்கு மேல வருங்க. கிட்டத்தட்ட மூணு இன்ச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு போர்வெல் தண்ணி, சூப்பரான தண்ணிங்க. இந்த இடத்துல வாங்கி யாராவது பயிர் பண்றவங்க அருமையா பயிர் பண்ணலாங்க. இரண்டு ஏக்கர் ஒரு சென்ட் அருமையான நிலம், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான இடத்த வந்து வாங்கி பயிர் பண்றவங்க நல்லா வாங்கி பயன்பெறுங்கள். இந்த அருமையான இடம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா மண்ணு ஒரே சமமா இருக்குங்க. சூப்பரான இடங்க. ஏரி கீழே இருக்கும், ஏரிக்கரை வழிதாங்க இந்த இடத்துக்கு. சூப்பரான இடத்த வந்து வாங்கி விவசாயம் பண்ணலாம். நல்லா பென்சிங் அந்த மாதிரி அமைத்துட்டு இதுதாங்க ஏரிக்கரை வழி. சூப்பரான இடம் பாருங்க. இந்த ஏரிக்கரை லாரி எல்லாம் போகுது வருது. சூப்பரான பக்கத்திலே பாருங்க, இது ஒட்டியே உள்ளது. இந்த இடம் எங்க இருக்குன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா கரிகிரி பஞ்சாயத்துல அமைந்துள்ளதுங்க. சூப்பரான இந்த இடம் அருமையா இருக்குங்க. நீங்க வந்து பார்த்துட்டு இந்த இடத்த வாங்கி பயன்பெறுங்கள். வேலூர் மாவட்டம் சூப்பரான இடங்க. இந்த மாதிரி ஒரு இடம் உங்களுக்கு எங்க தேடினாலும் கிடைக்காது. அருமையான இடம், வாங்கி பயன்பெறுங்கள். சூப்பரான இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடங்க. நன்றி, வணக்கம்.